நிகழ்வினுடைய பிரதம அதிதி அவர்களுடைய கரத்தினால் இங்கே வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. நிகழ்விலே பழைய மாணவர் சங்கத்தினுடைய கௌரவ பொதுச் செயலாளர், அதே போன்று அதனுடைய பிரதி தலைவர், இன்றைய நிகழ்வினுடைய தலைமை பாடசாலையின் அதிபர் ஆகியோரையும் இணைந்து கொள்ளுமாறு அன்பாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாம் போடி அப்படியே கிட்ட வர.
நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்ற அரபு எழுத்தணி போட்டியிலே மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். சம்மாந்துறை மண்ணைச் சேர்ந்த ஆசேக் அல் ஹாஃபில் அப்துல் ஜப்பார் சாஹிர் சலீம், அப்துல் ஜப்பார் சாஹிர் சலீம் மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். இந்த நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்ற அரபு எழுத்தணி போட்டியிலே அவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்.
நீங்க போகல, பின்னாலே வந்து அப்படியே வந்து நின்று அடுங்க.
நேரடியாக இந்த போட்டியிலே பங்கு கொண்ட அவருக்குரிய இப்போது அந்த நினைவு சின்னம் இங்கே வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார் அசேக் முகமது ஃபாஹிம் ஜெய்னப், கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்த இவர் இன்று இங்கு சமூகம் அளிக்கவில்லை. முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார் மூதூர், திருகோணமலை மாவட்டம் மூதூர் மண்ணை சேர்ந்த அசேக் NISARDEEN MUHAMMD SILMY NOORY அவர்கள். அவர் இங்கே பிரசன்னமாகி இருக்கின்றார். இந்த நிகழ்விலே ஆரம்பம் முதல் இறுதி வரை இப்போது காத்திருந்த ஒருவர், அவருக்கு இந்த வேளையிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக் கொள்கின்றோம். நாடளாவிய ரீதியிலே இடம்பெற்ற இந்த திறந்த அரபு எழுத்தணி போட்டியிலே முதலாம் இடத்தினை பெற்ற ஆசேக் நசுருதீன் முகமது சில்மி அவர்களுக்கு இந்த வேளையிலே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். திருகோணமலை மாவட்டம் மூதூர் மண்ணை சேர்ந்த இவருக்கு எமது வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்விலே அடுத்து நடுவரம் வகித்த நடுவர்களுக்குரிய நினைவு சின்னம் இப்போது வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. அந்த வரிசையிலே மசுதுல் கபீர் ஜும்மா பள்ளிவாசல் பேஸ் இமாம் அசேக் ஏ ஆர் ஃபைசல் கியாஸ்.